மத்திய அரசு, மத்திய அரசு, மானம் கெட்ட மத்திய அரசு, தேச தந்தை மகாத்மா காந்தியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார் பூஜா சாலை கைது செய். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் இந்து மகாசபையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். இந்தியாவில் இனி ஒரு காந்தியின் போட்டோவை தீயிட்டு கொளுத்தும் சங்கிகளுக்கு.
வடசூட வராத அளவுக்கு ஒரு சூழல், மோசமான சூழல் இருக்குது. இந்த சூழல் தான் இன்னைக்கு எஸ்டிபிஐ கட்சி தேசம் முழுவதும் இன்றைய தினம் வந்து நேற்று மீது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஜனநாயக அடிப்படையில் நீங்கள் துப்பாக்கியில் சுட முடியும் என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் மீண்டும் கோட்சேவை என்ன பண்ணுவோம், தூக்கிவிடும் என்று சொல்லிக் கொண்டுதான் இங்கு கோட்சேவுடைய உருவ பொம்மை நாங்கள் தூக்கிவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, வெளியில் பாசை என்று சொன்னால் இந்த சமூகம் அழிக்கப்படும். ஏற்கனவே டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாபர் பள்ளி இடிக்கப்படும் போது இன்னைக்கு அதை விட்டு கொடுத்துடலாமா அப்படி ஒரு சூழல் இருக்குது. என்ன காரணம் சொல்லி கேட்டீங்கன்னா இன்னைக்கு வரலாறு தெரியல. அப்ப எஸ்டிபிஐ கட்சி ஒரு காலம் டிசம்பர் ஆறுக்கு மட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்தாது. இந்த முறை இந்த ஜனவரி மாதம் முழுவதும் தேசம் முழுவதும் முஸ்லிம்கள் மத்தியிலும் சரி, மாற்று மத மக்களும் சரி, பாபர் மசூதியுடைய வரலாறை நாங்கள் திருப்பி சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் ஆங்காங்கே கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். காந்தி நாம் பேர கூறப்பட்டால் அடுத்த கணமே அவரை சுட்டுக் கொண்ட கோட்சேவுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தேவைப்பட்டால் எஸ்டிபிஐ கட்சி தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இது கொண்டு இந்த சம்பந்தமாக இந்த துஷ்காரியங்களில் ஈடுபட்ட அந்த நிர்வாகிகள் மீது, குறிப்பாக இந்து மகா சபையுடைய நிர்வாகிகள் மீது சட்டப்படி நடக்க வேண்டும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தேச தந்தை மீது அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். தேச தந்தை.
கடந்த ஜனவரி முப்பதாம் நாளன்று காந்தியினுடைய எழுபத்தி ஒன்றாவது நினைவு நாளை நாடு முழுக்க உள்ள தலைவர்களும் பொதுமக்களும் அனுசரித்து வருகின்றார்கள். இந்த தருணத்தில் காந்தியை நேசிக்கிறோம் என்ற பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகின்ற இந்த நாட்டை ஆட்சி சென்றிருக்க ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பல்களில் ஒரு கும்பலான இந்து மகாசபையை சார்ந்தவர்கள் காந்தியினுடைய உருவ பொம்மையை அமைத்து அதிலே ஒரு சிவப்பு திரவியத்தையும் உள்ளே ஏற்படுத்தி காந்தியை சுடுவது போன்று மீண்டும் ஒரு முறை காந்தியை சுட்டு அங்கிருந்து இரத்தம் பீறிடுவது போன்ற ஒரு காட்சியை, நாடகத்தை ஏற்படுத்தி நாடு முழுக்க இன்றைக்கு அதை பரவிவிட்டு வருகின்றார்கள். அது செய்ததை நியாயம்தான் என்று அதற்கு வக்காலத்தும் வாங்கி அதை பேசியும் ஆதரித்து பேசியும் வருகின்றார்கள். இதனை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நாடு முழுக்க ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து இன்றைய தினம் நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக மேலப்பாளையம் சந்தை ரவுண்டனால் வைத்து நெல்லை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இனி ஒரு கோட்சேயை நாங்கள் பிறக்க அனுமதிக்க மாட்டோம் என்ற தலைப்பில் இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காந்தியினுடைய மீண்டும் காந்தியை மீண்டும் சுட்டதை கண்டித்து அந்த செயல்பாடில் அந்த நாடகத்தில் ஈடுபட்ட இந்து மகாசபையை சார்ந்த அத்தனை பேர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். காந்தியை மீண்டும் சுட்டுக் கொன்ற அந்த அந்த பெண் சாமியாரை தூக்கிலிட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சாகுல் ஹமீது உஸ்மானி, மாவட்ட துணைத் தலைவர்.